குட்டியார் இருறா வரண்டா இருறா உமிச்சுமானே இருறா இருறா எல்லாம் வரட்டும் ஒன்று சேர்த்துட்டா போமாடா நில்றா எதுக்குடா அவசரம். வா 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 வருது வருது அங்கிட்டு வருது சுற்றி வருது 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 ஹா ஓடி ஓடி வா வா ஹை நட நட திரும்ப போ ஓடு ஓடு ஹை வா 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 எங்கெங்கே சுற்றுது வா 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 அங்கே எதுக்கு வர்றீங்க நில்லுங்க அங்கிட்டு எது இருக்கான்னு தெரியல. ஹா ஹா வா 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 ஹை பூச்சே நில்லு எல்லாம் ஒன்று சேர்ட்டு அப்புறம் போவோம் ஒன்றும் நில்லு. வா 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 இறங்கி ஓடியா வா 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 தா தா வா வா ஓடியா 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 வாங்கடா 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 ரெண்டு பேரும் வாடா வாடா வருது வாடா வாடா வா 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 எப்போ உருண்டு கொடுத்துருக்கா அவரே விட்டு இந்தா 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 ஓடியா ஓடியா இந்தா பழைய நடப்புக்கெல்லாம் அங்கிட்டு போகாதீங்க அங்கிட்டலாம் இல்லை காலி பண்ணி உழுதாச்சு இங்கிட்டே வாங்க ரெண்டு பேரும் இந்த ஓடுறாங்க இவர் நல்லா அவன் கத்தாமல் இருக்கான் ஊமிச்சு போய் தான் கத்திக்கிட்டே தெரியும். காடா உங்கம்மா அம்மா விட்டுட்டு போட்டடா பாரு மே அவன் கூடவே தெரியான் அன்னைக்கு ஊமிச்சு மேய மாட்டா வரைக்கும் வந்தா இருக்காடா வாடா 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 கூடவே வாடா எங்கடா இருக்கா வரைக்கும் மானே இந்த இருக்கியா வாடா எங்கடா அவன் எங்கடா ஊமிச்சு மானே அவன் ஃப்ரெண்டு அவன் அக்கா போயிட்டானா வரேன் பாரு ஊமிச்சு மகன் பய உள்ள இவன் என்ன சேட்டை பண்ணுறான் தெரியுமா அவன். வா இன்னைக்கு வாடி இன்னைக்கு பய உள்ள ரெண்டு பேரும் கால் வலிக்க பார்ப்பது. இந்த வரைக்கும் வர வாடி வாடி கூப்பிட்றேன். நாத்து நாத்து மக்கப்பே கால் வலிக்குது என்ன இருக்கடா. ஊமச்சி மகனும் வரி குதிரை மகனும் பயவுள்ள மேய்ச்சலுக்கு இழுத்துக்கு வந்தாச்சு. இந்திய வரலாற்றில் முதல் முறையாக பிறந்த ரெண்டு மாதம் தான் ஆச்சு பயவுள்ள. ஏன்னா பக்கமாக இருந்துச்சா இழுத்துக்கு வருவோம் கொஞ்சம் நல்லா மேயட்டும் தூரம் தொலையா இருந்தால் வீட்டில் படிக்கலாம் பக்கம் தானே. இன்னைக்கு பயவுள்ள ட்ரைனிங் எடுக்க போகிறாங்க. ஹலோ நண்பா எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேரு வைரம். ஏய் ஹா ஹா பொறுமையா போ கரடி இந்தா இந்தா ஹா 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 வரைக்கும் உன் பிள்ளைய பத்திரமா வச்சுக்க. ஆனால் இவன் கூட நல்லா மேய்ஞ்சிருவான் பையன் உள்ள. எங்கே இருக்கான் பாரு அப்படியே இந்தா ஊமச்சியை கொலையாக கொண்டுருவான் மேயவும் மாட்டியான். இன்னும் இற கடிச்சு கொஞ்சம் தான் பழகிருக்காங்க. அதுக்கு இவன் பரவாயில்லைங்க ஏன்னா பால் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இவனுக்கு பால் மப்பிளே தெரியுது பயவில்லை. வா வா ஒடியா யார் மரத்துக்கு போகிறலாம் வரோம் ஓட்டம் பிடிச்சி ஓடுவாங்களே. கொஞ்ச நேரம் நெத்த கத்த திங்க விட்டு அந்த தோப்புக்கு அப்படியே போய் அந்த மக்காச்சோளத்துக்கு விட்டோம்னா கொலை கொம்பன் நேற்று மாதிரி நல்லா கடிப்பாங்க. கரடி தான்ப்பா மொதலாக இருக்கா எல்லாத்துலேயும் விட ஃபாஸ்ட்டு கரடி தான். வா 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 ஜெசிகா அங்கே பயவுள்ள இப்போ தான் பார்க்கலா அவள் தான் ஆளுக்கு முன்னாடி இருப்பா. எவன் கடைசியில் வர்றான் இந்த விந்தா என்னன்னு தெரில. இவன் கழிஞ்சியான் இவனுக்கு மாத்திரை போட்டு விட்ருக்கேன். ஆனால் சரியாயிரும். இது பச்சை சேரல பயவிலைக்கு. பாரு ஓட்டத்தை பார்த்தியா ஜூலியை அவளா அதான் ரெக்க கட்டி போய் குட்டியுமா ஜூலி பலூன் பரம்பரை தாங்க மொதல் ஓடுது. அந்த நெத்து ருசி இத்தனை நாள் நெத்து இல்லை. போங்க எங்கிட்ட சுற்றி நல்லா வரட்டும். நெத்தை தட்டி விட்டா அந்த பக்கம் தட்டி விட்டா தான் வரும். பாரு வாயா அப்படியே பிடிச்சி உள்ளே தள்ளுறியான் தள்ள முடியலண்டு கவரு. என்ன கருக்கு முறுக்கு முறுக்கா இருக்கா அதுக்குள்ளே காஞ்சி வச்சா ரெண்டு மூணுக்கு என்னடா தள்ள முடியலையா. அப்படியே ரெண்டு காய் திண்டாலே தோ பச்சை காய் ரொம்ப துவக்குங்க. ஆனால் பச்சை புள்ள ராவு வாங்கி நெத்து தாங்க சத்து இருக்குது. பாரு பழுது போக தேடுறாங்கிட்ட ஒரு நிறையா கிடக்கு காலில் மிதிக்கிறான். இல்லை வட்ட செயலாளர் வண்டி முருகன் வரைக்கும் குதிரை மகனே என்ன வந்து அவங்க அம்மா இதை எடுத்தீங்களா இன்னும் உனக்கு ட்ரைனிங் வேணும்டா. இந்த வர அவர் கருவச்சு வர அவர் ஓட்டத்தை பாரு. அத்தடி அத்தை நீங்கள் எத்தனை மரம் போனால் நான் தட்டி விட்டு தாண்டி விழுகுவேன். ரொம்ப திங்காதீங்க அப்புறம் சேராது. வாங்க போவோம் வாங்க டைம் ஆச்சு. நெத்த கெத்த திண்டிங்களே போய் அங்கே போய் ரெண்டு புல்லை கடிங்க.
போடா ஓடா ஓடா கூட போடா, அவங்க அம்மாட்ட கூட. அவன் கடா கூட போயிட்டானா. வா ஹா ஹா கருவாச்சி இந்தா உனக்கு தான் முத முதல்ல கீழே இருக்கு, கீழே வரு. உனக்கு தான் முத முதல்ல எடுத்துக்க. அட கருவாச்சியே கீழே வரு எடுத்துன்னு வாரு. ஒரு காட்டவே ஒரு சுற்றி சுற்றிட்டாங்களே. நீங்களும் எம்பிட்டு கொடுத்தாலும் பத்தாது, நடந்தே தீருங்க. அங்கிட்டு எங்கிட்டு போக போகிறீங்க? நெல்லுக்குள்ளே போய் இறக்க போகிறீங்களா? ஆ ஏ கரடி கரடி பண்ணுற வேலையெல்லாம் இப்படி கரடி காங்க என் கரடி. ஏ களவாணி கரடி, ஏத்த எங்கே வந்திருக்கீங்க? திரும்ப திரும்ப நட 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 போயிட்டா ஒரு பலூனு பாரு. களவன்றா பாரு, எப்படி பாரு, எப்படி உங்கள் அம்மாலாம் ஒன்றா விட முஞ்சிட்டா. நட எங்கடா வர்ற? அதான் நேற்று போல சோளத்தெல்லாம் தின்ட்டீங்களே, என்னென்ன என்கிட்ட வர்றீங்க? ரெண்டு பேர் காலி பண்ணீங்களே, ஆளுக்கு பத்து பத்து சோளம் போங்கடா. இங்கே ஒருத்தி வாமா வர்றாளே. போமே ஓடு தரா கும்பா, இந்தா இந்தா கும்பா கந்திரா கிடச்சிர ஒன்று இந்திரா இந்திரா கொண்டு உனக்கு ஒன்று கொடுக்குறேன். ஏறு வரேன், திருடு வரேன், ஏறு வரேன், ஏறு வரேன். தின்னு, இதான் தின்ன போகிற முழுசா திண்டு செமிச்சிரு எப்படியாவது ஃபுல்லாக தள்ளிரு. ஏ கச்சாமானே என்ன பண்ணுற? எல்லாரும் எதாவது தின்றாங்க, நீ எதை பாரு தித்தி போக தின்னுக்கு இருக்க, உனக்கு புல்லே இல்லாத மாதிரி. உள்ளே போய் நல்லா மின்னி கோலம் எல்லாம் இருக்குது. நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அவ்வளோதானா? அவ்வளோதான் போ, டேங்க் ஃபுல்லாகிடுச்சா? மாயக்கா எங்கிட்டு போயிடுவாங்க? மாயக்கா எலி யாராரு அப்படின்னு நாயூரி குலவா தின்னுங்க. இந்த பக்கம் நல்லா நாயூர் குலவா வளர்ந்துருக்குங்க. அங்கிட்டு மொஸ்த கொடி இருக்குது, அந்த அதுக்கு அங்கிட்டு இது வந்து கோலக்குடி அந்த பக்கம் இருக்குது. எங்கிட்டாவது உள்ளே புகுந்து கடிங்க. உண்மையே இந்த அவரை போயிட்டா வச்சா நீ எப்படி ஆள் களவான்றதில் மொதல் ஆள். அந்த பக்கம் ஆனால் ஒன்றும் இல்லை, வெறும் சொன்னத்தட்டை எங்கிட்டு வா. அந்த பக்கம் ஒன்றும் கிடையாது, ரெண்டு கொடியை கடி கடி தானே வாத்தேன். ஏ கரடி இருக்க இருக்க எங்கேயும் இல்லை, ஓட்டம் பிடிச்சி அப்படியே கண்ணு அசந்தா உள்ளே வர்றது. திரும்ப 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 போ. எல்லாம் மேட்டில் ஏறுறாங்க போங்க, ஏறுறாங்க ஏறு ஏறு ஏறு. வரைக்கும் மானே போடா, உங்கள் அம்மா கூட போடா. ஒரு ட்ரெயின் ஏறுறாங்க. எங்கே போகிற பார்த்தா அங்கே ஒன்றும் இல்லை, நீ அங்கிட்டு போனலாம் கிடையாது. வரைக்குற ஒன்றும் கிடையாது. வருகிற நீங்களும் சோளத்தை ராவுறாங்க, ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. நடந்துக்கிட்டே திர்றாங்க. ஓடு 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 அங்கிட்டு போங்க. ஓடு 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 ஏய் ஓடு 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 அங்கிட்டு போ அங்கிட்டு போ. ஏ அத்தை எத்தனை பேர் இருக்கீங்க? அஞ்சு ஆறு பேர் இருக்கீங்களா? ஏழு பேர் இருக்கீங்க. ஏய் மில்லுக்குள்ள வேண்டாங்க, நல்லா வேலை போங்க. புடி உர்றா ஏ காமா புடி புடி முடியா புடி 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 வேலை அத்தை விட்டா ஓடுடா ஓடி பிடிச்ச போலாம். ஓடுறா ஓடு ஓடு அத்தை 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 ஓடுடா அத்தை புடி வா ஓடியா. யாரா உள்ள இருக்கேன்? வாடா பலூன் மகனே. ஓட்ட முடியும் போயிட்டாங்க. நீங்கள் என்ன இங்கே கிணத்துல என்ன பண்ணிக்கிறீங்க? தண்ணி குடிக்கிறீங்க கிணத்துக்குள்ளே? சிலுக்கு நீ எல்லாம் எம்புட்ட நரி. ஐயா அத்தை கிணத்துல ஏ அதான் நான் கொம்பு கால் நிற்கிறேன். எலி ஊரா பழுகு மணி அங்கிட்டு இங்கிட்டு வந்துட்டியா? ஊருடா ஓடு அப்படியே ஒரு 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 போய் அங்கிட்டு போய் தின்னு. மோனிக்காலாம் எப்படி ஆள் அப்படியே ஒத்த போட்டு குனியலைங்க. அப்படியே ரா சோளம் நல்லா திட்டு பழகிட்டா. ட்ரைனிங் எடுத்து வச்சலாம். தங்கொத்தி வரா அவரு அவள் அதை விட வா வா ஓடியா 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 இந்த அகத்தி யாரு ஓடி ஓடி இந்த அத்தனை எக்க போட்டு தின்றாங்க. ஓடியா ஓடியா இந்த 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 டைனோசர் உடைக்க போகிறான் மரத்தை. பாத்திர பாத்திர ஹா வா வா கீழே விழுந்து வச்சுறா. கீழே பாடுற கீழே போடுறா கும்பா இருக்கிற பாதி பாதி இந்த தின்னு முடிஞ்ச அளவுக்கு தின்னு. இந்தா தின்னு தின்னு ஓடியா வா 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 இந்தா இந்தா மொசக்குட்டியே ஓடியா போகணுண்ணே. இந்தா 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 தின்றாங்க ஒரு ஓடி ஓடி ஓடியா தின்னு. ஆளுக்கு ஒரு கடி அடிச்சா போதும். போடா நீ போய் தின்னுறா போடா பேசுறா. காலி வந்துட்டாங்க.
கடிங்க, நல்லா மின்னி கூட கிடக்கு. அதில் விட இதான் நல்லா இருக்குது. சீக்கிரம் ஒரு அரை மணி நேரம் கடிச்சா போதும். தண்ணியாக குடிக்கிறோம், குடிச்சுக்குங்க. குர் குர் கொம்ப தண்ணியை குடிக்கலையா என்ன பார்க்கலாம் பய உள்ள. இவங்கெல்லாம் அந்த பக்கம் பார்த்துட்டாங்க. போங்கடா போங்கடா. இந்த ஊர் நீ கல்லு கடத்து பாறை தண்ணிங்க, நல்லா குளு குளுன்னு இருக்கும். நல்லா இந்த மேய்ச்சலுக்கு, காட்டு மேய்ச்சலுக்கு இந்த தண்ணியை குடித்தா, கம்மா தண்ணி குடித்தா இதை விட நல்லாயிருக்கும். என்கிட்ட இதவா குடிங்க, சீக்கிரம் குடிச்சு ஓத்துனப்போ உள்ளே போங்கடா. தண்ணி குறைய போகுது. ஏ டைனோஸு அங்கே தட்டி விட்டா அங்கே போய் பாரு, அவங்க எப்படி பார்க்குறாங்க. நீ ஏமா என்ன பாரு, நீ அதை விட அவங்க எப்படி தின்றாங்க இவர். நிறையா கீழே கிடக்கு. இது போதும் உங்களுக்கு. நீங்களாம் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எடுக்கலாம். நீங்கள் ரெண்டுக்க கரடி கம்மாக்குள்ளே போய் ரெண்டு பட்டாரை கடிச்சு தண்ணியை கிண்ணியை குடிப்பீங்க. இன்னொரு ரவுண்டு பாய் குடித்தாங்க, பாய் தண்ணி குடிக்காமல் இருக்காங்க. செஞ்சு பட்டாரு கடிச்சாங்கன்னா நல்லா தண்ணி குடிப்பாங்க. இன்றைக்கி எங்கிட்ட பொழுது போயிடுச்சு. இதுக்குள்ளேயே வாரி திரிசா அசை போட்டுக்கிட்டு என்னமோ இப்போ தான் ஒரு மாத பிள்ளைக்கு பால் கொடுக்குறா. நல்லா பய பிள்ளையா பால் கொடுத்து இன்னும் ஒடுக்க போகிறா. பால் பச்சைக்கு எங்கிட்ட கொஞ்சம் ஊறும். சோளங்கெல்லாம் கடிச்சாலும் நல்லா கொஞ்சம் நல்லா ஊறும். நல்லா தேத்துற டைம் பையில இன்னும் பால் குடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் காய் அடிச்சாச்சுங்க. காய் அடிச்சு இன்னும் பால் குடி மறக்காமல் இருக்காங்க. வாடா கச்சா மகனே, ஓடி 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 பாரு எப்படி நடக்கிறாங்க பாரு. வாங்க அப்படியே நடப்போம். வடக்க எங்கெந்த எந்தெந்த ஊர் இருக்கோ போய் போயிட்டு வருவோம். நடந்தாங்கன்னா நடப்பாங்க, அந்த கரை வரைக்கும் போவாங்க. இவங்க ஏன்னா டேங்க் ஃபுல்லாகிடுச்சு. நமக்கு தேவை அஞ்சு மணி வரைக்கும் பொழுது ஓட்டணும். ஆனால் நடந்துக்கிட்டே இருப்போம் நடக்கிறாங்க. அது எவனும் குனிய மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் நெத்து கொஞ்சம் கம்மியாக போச்சு. நெத்து அதிகமாக கொடுத்துலாம். கொடுத்தா களி வாங்கின தோணும் பிரச்சனைங்க. அதான் பயம். இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் வெயில் அடித்தா நல்லா காஞ்சி போகும். ஏன்னா காயிற ஸ்டேஜ் அந்த மரம் வந்துருச்சு. ஏன்னா அந்த மரம் தான் எப்பயும் முத முதல்ல காய்க்கும். ஊர்னி பக்கத்தில் இருக்கா, தண்ணியாக குடிக்க சீக்கிரம் காய்க்கும். இப்போ ஒரு ஊற்று விட்டுருந்தா திருப்பி இன்னும் கொஞ்சம் பங்குனி மாதம் கொஞ்சம் காய்க்கும். அப்பயே ஊற்றுக்கலாம். வரைக்கும் ஒரு மகனே இங்கே ஒரு அத்தை தவிர மலிச்சு மலிச்சுன்னு தவிர அவனங்கடா அவன் தான் ரொம்ப சேட்டு பண்ணுவாங்க. பால் கொடுக்கலாட்டி உம்மச்சி மகன் ஆடு நல்லா வரட்டுவேன். அந்த வராம பாரு, அவங்க அம்மாவே ஆடு வரட்டு சேட்டை அந்த அளவுக்கு இவன் நல்லா. ஆனால் இவன் நல்லா சோளம் கடிச்சு பழகிட்டாங்க நல்லா ரெண்டு பேரும். இவன் தான் வறுக்கிற மகன் தான் அசல் புளியம்பூர் கலர் மூணு கலர் இருக்கா. இவனுக்கு அந்த அளவுக்கு இல்லை. நம்ம சூர்யா மாதிரியே கழுத்துக்கிட்ட மட்டும் இருக்குது. மையெல்லாம் பியூர் ஒயிட் ஆயிடுச்சு. இவன் சேட்டையை பார்த்தியா உம்மச்சி மகன் அவ்வளோ கெடா வரட்டிருக்கான். பால் மப்பு சேட்டை பாரு. நம்ம ரெட்டை சொல்லி மேலே பண்ணிட்டா சேட்டை பாரு முட்டை பாரு. அவள் முட்டி தள்ளிக்கிட்டே இருக்கா. இவன் இங்கிட்டு போனால் அங்கிட்டு முட்டி அவர் கருவச்சு முட்டுறா. உங்கள் மூலம் பதம் மாதிரி நீ பாட்டு முட்டி விடாத. அவர் அப்படி சேட்டை பாரு அவனுக்கு. அவன் கூட அமைதியாக இருக்காங்க. எங்கே வரி குதிரமான நான் காணாமே அவனை. நீ வரி குதிரையை காணமானே இந்த இருக்கா இந்த இருக்கா பாரு. அப்படியே அச்சசில் நம்ம கொம்பனோட பாதி கலர் இருக்கா. இந்த ஒன் சைடு நல்லா இருக்கு. இங்கே வர திரும்புடா, உன் திருமுகத்தை காட்டுறா. திரும்புடா ஏலே திரும்புடா. பார்த்தியா கொஞ்சம் இதாகவே இருப்பான் பய உள்ள. அவன் தான் பியூர் ஒயிட்டாக மாற்றிட்டான் கொஞ்சம். ஏ பலூன் மகளே இருக்கிற இடத்த விட்டு இங்கே தெரு இருந்தா இங்கே பாரு. நீ ஒருத்தி தான் இன்னும் கடிக்கிற, மொத்த ஆளுக்கு ஒன்று கடிச்சாங்க கடி. இல்லை நீங்களாம் திண்டிங்க ரொம்ப தின்னாத பாரு. நீங்களாம் எப்படி தின்றேன் மாட்டினானா பயம் இல்லை மாட்டினாடா. ரொம்ப அப்படி சிக்க மாட்டேன்றான். ஊமச்சே கரெக்டாக இருக்கா. ஊமச்சி பக்கத்துலேயே தான் இருக்கா. இங்கேயும் போக மாட்டா. ஏண்டா சிக்க மாட்டேன்ற எவ்வளோ சேட்டை. ஏ ஒரு வீட்லேயும் இற கடிக்கிறது இல்லைங்க. ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கழிச்சு இற கடிச்சான். பால் பப்பில் கடத்தி போகிறேன். இந்த வர அவர் பின்னாடியே வர அவர். நீ விட மாட்டே வா. இன்னைக்கு நீ மாட்டின வரிக்கு ஒரு மகன் கூட பரவாயில்லைங்க. மக்காச்சோளத்தை எப்படி திரும்ப திரும்ப வரிக்கு வரிக்கு ஒரு மகன் இவன் அந்த இதுக்கெல்லாம் லாய்க்கு கிடையாது. இவன் சும்மா தான் எப்போ பார்த்துல கத்திக்கிட்டே தெரிய வேண்டியதான். பின்னாடியே திருடா அவங்க அம்மா விட மாட்டேன்றா அவன் உள்ள. புரியடா போடா போடா.
ஆ போ, பால் கொடுப்போங்க. சின்ன பிள்ளை நேற்று தான் பிறந்திருக்கேன். இந்த வரேன் மாதிரி வட்டச்சையில் வண்டு முருகன் வரிக்குதிரை மானே உனத்தானே தெரியுதே. நின்ற நின்ற எங்கடா அவரை கோச்சுக்கு போ. நின்ற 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 வரிக்குதிரை உன் பிள்ளைய கடத்தி போகிறேன். இங்கே பாரு, இந்த உன் பிள்ளைய கடத்தி போகிறேன். வரிக்குதிரை வரிக்குதிரை பிள்ளைலாம் பார்த்தா அப்படியே விட்டுருவா, கத்திருவா. போன ஈத்தில் தலையத்தில் கொண்டுட்டா இவளை குட்டியே குர்றா குட்டியே குர்றாட்டா. கடைசியில் நம்ம சித்தப்பண்ணை பிடிச்சி வந்து விட்டான். இவன் பிறந்தன ரெண்டு மாதம் ஆகலை, அவனை தான் ரெண்டு மாதம் ஆகிட்டான். பையில ரெண்டு பேர்த்து சேர்த்து ஒன்றா பத்து ரூபாங்களே. என்னால் மக்காச்சோளத்தெல்லாம் தின்றாங்க. ஆனால் என்ன என்ன வயசு இருக்குது, சேராது, கழிச்சல் வந்துடும். ஆனால் பா தாய்ப்பால் குடிக்கலாம் ஒன்றும் செய்யாது. வேற வேற இந்த நிற்கிறேன். வா ஓடியா வரிக்குதிரை. பரவாயில்ல, நான் கூட என்னமோ நினச்சிங்க நம்ம வரிக்குதிரையா அந்த அளவுக்கு வேஸ்ட்டு நினச்சிங்க. சூப்பராக அழகாக காட்டு மேய்ச்ச நல்லா மேயிறா, நல்லா பால் குறைவா, குட்டி நல்லா வளர்க்குறா. எப்படி நான் கூட நினச்சிங்க. அவள் ஒருத்து. ஆனால் ரெட்டை சொல்லியிருக்காளே, அவள் அவள் ஓட்டம் தான். யாத்தே யாத்தே போச்சு போ, பிள்ளைய கடத்தி போகிறேன். ம் இந்தா. இவ்வளோ சீக்கிரமாக பற்றிட்டீங்களே, முடிஞ்சளவு கெடா ஒடுங்குன்னு கேட்டிங்களா? ரெண்டு குட்டிகளும் நல்லா ஒடுங்கி தான் செய்யுங்க, ஒடுங்கி தான் தேரும். ஆனால் ஒடுங்கி தேறனால ஆட்டோட சேர்றதுனால தாய்ப்பால் குடிக்கிறனால அப்படியே ஏதோ புள்ளையும் கடிக்கிறனால சீக்கிரம் வளர்ந்துக்கிறோம். கரெக்டாக அந்த டயத்தில் காய் அடிச்சுட்டோம்னா குட்டி நல்லா வளர்ந்துரும். இதான் கரெக்டான பருவம். என்ன தெரிஞ்சு, ஏன்னா இன்னும் வெயில் அடிக்காது, பனிக்காலம் வேறு, அந்த அளவுக்கு வெயில் அடிக்காது. மாசி கடைசி தான் வெயில் அடிக்கும். இப்போ ஒரு ஆட்டோட பிறகு கரெக்டு. தாயும் பிள்ளையும் மூஞ்சில மட்டும் புள்ளி புள்ளியாக இருக்குது. என்ன டிசைன் இது? நம்ம வெள்ளை மண்டை மாதிரியே கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கா. ஊமிச்சி ஒரு புள்ள பார்த்தாலும் அறுத்தமாக பற்றுக்கிடுவா. எதுக்குடா அவன் கத்திக்கிட்டே இருக்கான் சொல்கிற வரைக்கும் மனே, எதுக்குடா கத்திக்கிட்டே இருக்க எப்போ பார்த்தாலும்? பாரு அவங்க அம்மாவை காணான்னு இருக்கான். அவன் நல்லா அம்மா பாசமாக இருப்பான். இவன் அப்படி இல்லை, பாலை குடிச்சோன்னே அம்மா வேணா ஆட்டுக்குட்டி வேணா நம்ம ஆடு மேயின்ற. இவன் நல்லா மேயிறாங்க. அவன் அப்படி கிடையாது, இவன் நல்லா சோளத்தை பிறக்க பழகிட்டான். வச்சுக்கா நல்லா சோளம் திட்டல இப்படி சோளம் நல்லா சோளத்தை தின்று பழகிட்டா பையன் உள்ள எப்படி ஆள் இவெல்லாம் ஒரு சோளத்தை அப்படியே முழுங்குறாங்க. ஸ்பெஷலிஸ்ட்டு. நான் வாங்க போகலாமா? இங்கே ஒருத்தி நடக்க முடியாமல் நடந்துக்கு இருக்கா நம்ம கருவச்சி மக. தனியாக குடிச்சுட்டா எப்படியோ பரவாயில்லைங்க. நல்லா இப்போ அதை விட சோளத்தை பிறக்கிற அவ்வளோ ஒருத்தி விழுந்தாங்க. யார்? நம்ம நண்டு தானா? நண்டே முள்ளுக்குள்ளே போய் மாட்டிட்டு பரவாயில்ல எந்திரிச்சிட்டா பயவில். நான் கூட டம்முன்னு கடிச்சு என்னடா பயவில் எவ்வளோ மாட்டிச்சாச்சு. நண்டே பார்த்து நண்டே கோவலம் கொடி கடிக்கிறீங்க வருதவா இருந்தா இந்த மேலே ஸ்டெப் வைக்கிற கால் மாட்டிக்கிச்சு போல. பார்த்து நண்டே சிரிசு ஆத்தே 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 அவன் நிற்கிறதுல சரியில்லை. இந்தா போகுதில்லை நம்ம களவாணி கரடி கரடி இந்தா கரடி ஏ கரடி கரடி களவாணித்தனத்தில் பெஸ்ட்டுங்க. இந்தா கரடி ஏ கரடி இங்கே வா கரடி. எப்படி திரும்ப பார்த்தியா காது கேட்குது நல்லா கரடி களவாணி பழுனே உன் உள்ள கரடி மோசமானது. வர நின்றா போகக்கூடாதுடா நின்றா. நல்லா சோளத்தை திண்டு ஹவுஸ்ஃபுல் ஆகிருக்கேன் பாரு. அப்படியே தண்ணியை வேற குடிச்சுட்டேன் பயம் உள்ள ரொம்ப பத்து பதினோரு சோளம் தின்ட்டுருக்காங்க. அங்கே ஒருத்தர் வரேன் பாரு, கம்மாயிலே பிறந்துவேன். இவன் நல்லா சோளத்தை இப்போ தான் கடிச்சு கடிச்சு ட்ரைனிங் எடுத்துட்டான். இப்போ டெவலப் ஆயிருவேன், வேறு லெவலாக ஆயிருவேன். விடிய விடிய மேய்ஞ்சாலும் வகுற பாரு எவ்வளோ மோசமாக இருக்கு வருங்க. நம்ம இருக்குதுலே நம்ம மேய்ச்சற பாலைவனத்தில் மேய்கிற மாதிரி மேய்ச்சிருக்கா. ரெண்டு சொல்லியே ரெண்டு சொல்லியே ஏன் இப்படி இருக்கு ரெண்டு சொல்லியே மோசமாயிட்டா. பிளாக் சாமியை காட்டுங்க, கருப்பு சாமியை காட்டு காட்டுங்கன்றீங்க. இந்த காட்டுறேன், இந்த வரான் பாரு பையன் உள்ள. ஏய் கருப்பு சாமி இங்கே வர்றா, திரும்பி பாடுறா, இந்தா இங்கே வர்றா, இந்தா இங்கே வர்றா, திரும்பி பாடுறா. ஆடு வெட்டுற நோக்கத்தில் இருக்கியா, வரிக்குதிரையை விரட்டுறது தான் காலையிலேருந்து விரட்டி இருக்கியான். சரி நண்பர்களே, இன்றைக்கி பொழுது எங்கிட்டே போயிடுச்சு. எங்கிட்ட இன்றைக்கி நம்ம இந்த மூணு நாள் நம்ம ரொம்ப தூரம் போகாமல் அலைச்சல் இல்லாமல் எங்கேனே மேய்ச்சி டேக்கை ஃபுல் பண்ணியாச்சு. ஒரு வாரத்துக்கு மூணு நாள் சரியா சின்ன ஒரு நாலு நாள் கம்மா நல்லா மேய்ச்சல் கொடுத்தோம்னா சூப்பராக தண்ணி இப்போ தாங்க நல்லா குடிக்கிறாங்க பசங்க. சும்மா மட்டை வாங்க வாங்குறாங்க. வீட்டிலையும் கம்மா கூழ், இங்கே வந்து கம்மா தண்ணி. எங்கிட்ட ஆடுகளை சீக்கிரம் தேத்துனா சரி தாங்க. இந்த வீடியோ இதோட படிக்க இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க. முடியாவா திருசா பிடிக்காத லைக்காக போட்டிருக்கேன். இதே நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ உங்களை சந்திக்கவா வரட்டா பாப்பா. இந்த திருசா எங்கிட்டாவது ஒரு பக்கம் கடைசியில் போயிறாங்க. பாய் வா ஓடியா திருசா ஓடியா.